வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹேண்ட் ட்ராக்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கோர் சப்ஸ்கிரைப் பண்ணி க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவு உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன்டி ஃபை டிஐ இது ட்ராக்டர் மட்டும் இல்லாமல் டெய்லரும் சேர்த்து சேலுக்கு தராங்க இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மாடல் வண்டியோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டரோட இன்ஜின் அண்ட் கியர் பாக்ஸ் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த ட்ராக்ட்ரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் போது டயருமே வந்து ஒரு ஐம்பது சதவீதம் நல்ல கண்டிஷனில் ரன் ஆகுது இந்த டெய்லர்னு பார்த்தீங்கன்னா கருமலையான் ஹெவி டைப் டெய்லரு இது கட் டெய்லர் யூஸ் பண்ணுறாங்க இந்த ட்ராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியோல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் வந்து லொகேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீடெயில் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காம கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து ட்ராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டை வெட்ட டெய்லர் எல்லாம் செல்கிறந்தா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்